Hi hello friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி சூப்பரான பிரெட் அல்வா செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம பிரெட் எடுத்து அதோட ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அது வறுபடும் போது கருகுன ஸ்மெல் வந்து வரும். ஆயிலில் போடும்போது ரஸ்க்கு துண்டுகள் மாதிரி நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு பேனை வச்சு எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே அந்த ரஸ்க்கு மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு துண்டுகளை வந்து ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொன்னிறத்துக்கு மேலே ஒரு டார்க் கலர் வர வரைக்கும் நம்ம பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. ரஸ்க்கு மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் சர்க்கரை எடுத்து பாகு காய்ச்சி அதில் வந்து ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க ஒரு டேஸ்ட்டுக்காக. போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா பாகு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்ததுக்கப்புறமா கையில் எடுத்து பாருங்கள். லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட்டு துண்டுகளை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா உள்ளார சேர்க்கும் போது ஃபுல்லாக அந்த ப்ரெட்டு துண்டுகளை வந்து நல்லா அழுத்தி விடணும் உள்ளார. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நல்லா நொறுக்கி நீங்கள் விடுங்க, அதுவே வெந்துடும். ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து ப்ரெட்டு உள்ளே முழுங் முழுங்காத எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நல்லா அமுக்கி விடணும். நம்மளும் ஒன்று ஒன்றா தெரிஞ்சு வச்சுக்கிறது, ஸ்நாக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ட்ரை பண்ணி கற்றுட்ருக்கிறேன். நீங்கள் எப்படின்னு வச்சுக்கோ சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீட்டையும் குட்டீஸ் வந்துட்டாங்க, பெருசாக நான் செஞ்சு கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. அடுத்தது வந்து முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதானே மெயினாக வேணும். அதுக்காக வந்து நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்தாண்ட வந்து இதையும் நல்லா மசிச்சு விட்டுட்ருக்கணும். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து பால் எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தான் பால் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நம்ம பால் ஊற்றும் போது நல்லா சாஃப்ட்னஸ் இன்னும் நிறையா கொடுக்கும். பிரெட் அல்வாவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட பால் சேர்த்துக்கலாம். இந்தாண்ட ஒரு பக்கம் நம்ம முந்திரி திராட்சையை வந்து பொரித்து எடுத்துக்கலாம் நெய்யில். சில பேருங்க வந்து ரஸ்க்கை நெய்யில் வறுப்பாங்க. நான் வந்து நெய்யில் வறுக்கல, திகட்டுற மாதிரி இருக்கும்ன்ட்டு நெய் அதிகமாகவும் சேர்ப்பாங்க. எனக்கு வந்து மீடியமாக நெய் வந்து கம்மியாக சேர்த்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நெய் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிகமாக சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அழகாக திராட்சைலாம் பலூன் மாதிரி உப்பி வந்துடுச்சு இல்லைங்களா? இதை வறுத்து நம்ம அழகாக போட்டுக்கலாம். நீங்கள் இது கூட பாதாம் இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட முந்திரி திராட்சை தான் இருந்துச்சு, நான் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப டெப்ட் ஆகுது இல்லையா? ஃபைனலாக மாமாவுக்கு ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தோன்னே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மெல் பண்ணி பார்த்தாரு. அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னார். நம்ம எப்படி தான் செஞ்சாலுமே முகம் சுளிக்காமல் அதை சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய மனசு. இந்த மனசு எங்கள் மாமாவுக்கு நிறையாவே இருக்குது. Thank you to all, bye.